அந்த 7 பேர்ல நடுவுல இருக்கிற ஒருத்தர் மனசுல நினைச்சிருக்கேன்.
வீரத்தேவனா? எப்படி கண்டுபிடிச்ச பத்தியா?
ஆனா எங்க காதலுக்கு ஒரே ஒரு ஆள் மட்டும் இடைஞ்சலாவே இருக்காங்க. அவங்களை என்ன செய்யலாம்?
யார் அது? யாருன்னு மட்டும் சொல்லுமா, ரசத்துல விஷத்தை வச்சிருவான்.
நீ எல்லாம் ஒரு அண்ணே. மயம் இல்லைங்க. எங்க காதலுக்கு ஒரே ஒரு அண்ணன் இடைஞ்சல்னா என் நாத்தனா தான், வேற யாரு?
யாரு? ஆத்தி நாலு சொல்லிடாதம்மா. ஐயா யாரு?
என் நாத்தனா யாருன்னு தெரியுமில? வள்ளியம்மா.
இப்பதாம்மா மம்புத்துட்டு போனாங்க. வேணாம்மா, வாக்கியா சட்டை வேணாம்.
சரி சரி, நான் அவரை எப்படி நினைச்சிருக்கேன்னு எப்படி சொல்லலாம், என்ன சொல்லலாம்? நன்றி சொல்லுங்க.
நன்றி சொல்ல உனக்கு,
நன்றி சொல்ல உனக்கு வார்த்தை இல்லை எனக்கு, நான் தான் மயங்குறேன். நன்றி சொல்ல உனக்கு வார்த்தை இல்லை எனக்கு, நான் தான் மயங்குறேன். என்னுடைய மனசு தந்து விட்ட பிறகும் ஏயா கலங்குறேன். நெடுங்காலம் நான் புரிஞ்சேன், தவத்தானே நீ கிடைச்சேன். பசும்பொண்ணு பித்தளையா தவறாக நான் நினைச்சேன். நேரில் வந்த ஆண்டவரே ஊரறிய உனக்கு மாலையிட்ட பிறகும் ஏமா சஞ்சலம். உன்னுடைய மனசும் என்னுடைய மனசும் ஒன்னாய் சங்கமம். செம்மல நீ நான் குடிக்க சீரியது நீ குடிக்க சிந்தியது ரத்தமல்ல எந்த உயிர்தான். கல்லிருக்கும் தாமரையே கையணைக்கும் மாண்பிறை உள்ளிருக்கும் நாடு எங்கும் உந்தன் உயிர்தான். இனி வரும் இந்த பிறவியிலும் உன்னை சேர காத்திருப்பேன். விழி மூடும் இமை போல விலகாம வாழ்ந்திருப்பேன். உன்ன போல தெய்வம் இல்ல, உள்ளம் போல கோயில் இல்ல, தினம் தோறும் அர்ச்சனதான் எனக்கு வேறு வேலையில.
கோவிலில்
நன்றி சொல்ல உனக்கு வார்த்தைகள் எனக்கு, நான் தான் மயங்குறேன். என்னுடைய மனச தந்து விட்ட பிறகும் ஏயா கலங்குற. வங்க கடல் ஆழமென நல்லவர்கள் கண்டதுண்டு, அன்பு கடையாளம் யாவும் கண்டதில்லையே.
என்னுடைய நாயகனே ஊர்வனங்கும் நல்லவனே, உன்னுடைய அன்பு தந்த வானம் இல்லையே, எனக்கென வந்த தேவதையே சரி பாதி நீ அல்லவா, நடக்கையில் உந்தன் கூட வரும் நிழல் போலே நான் அல்லவா, கண்ணன் கொண்ட ராதையென ராமன் கொண்ட சீதையென மடி சேர்ந்த பூரணமே மனதில் வீசும் மாருதமே, நன்றி சொல்ல உனக்கு வார்த்தை இல்லை எனக்கு, நான் தான் மயங்குறேன்.
நீ அல்லவா நான் அல்லவா
என்னுடைய மனசை தந்து விட்ட பிறகும் ஏயா கலங்குறேன், நெடுக்காலம் நான் புரிஞ்சேன் தவத்தாலே நீ கிடைச்ச பசும்பொண்ணு பித்தளையா தவறாக நான் நினைச்சேன் நேரில் வந்த ஆண்டவரே.
நீ கிடைச்ச ஆண்டவனே.
இப்படிலாம் என் மனசுல அம்மட்ட ஆசைகள் இருக்கு. நான் போய் எங்க மாமாவை கூட்டிட்டு வரேன்.
மெய்யானியே தென்பாண்டி ராமேஸ்வரம் தந்த தெய்வ சுடர் அப்துல் கலாம். அக்கினி சிறகடிச்சு அணு ஆற்றலையே உடைத்து காட்டி
அக்கினி சிறகடிச்சு அணு ஆற்றலையே உடைத்து காட்டி
சொல் பொருள் யாவும் வெற்றிகளை குவித்தாரையா பெரும் பாசமிகு நம்மள்களாம். அட தென்பாண்டி ராமேஸ்வரம் தந்த தெய்வ சுடர் அப்துல் கலாம். பள்ளி செல்லும் இங்கே உள்ள பள்ளி செல்லும் பிள்ளைகளுக்கெல்லாம் பெற்ற தாய் போலே இருந்தவரா.
பள்ளி செல்லும் பிள்ளைகளுக்கெல்லாம் பெற்ற தாய் போலே இருந்தவரா.
கள்ளி வளம் தந்தாரையா இளைஞர்களை கனவு காண சொன்னாரையா. ஐய தென்பாண்டி ராமேஸ்வரம் தந்த தெய்வ சுடர் அப்துல் கலாம். விண் மீது கனகேவினார் தமிழக மண் மீது புகழ்
விண் மீது கனகேறினார், தமிழக மண் மீது புகழ் தூவினார்.
உங்களை எண்ணி வாடுகின்றோம் பெரும் உத்தமரா அப்துல் கலாம். தென்பாண்டி ராமேஸ்வரம் தந்த தெய்வ சுடர் அப்துல் கலாம்.
கலாம்.
இந்த பாடலை பாடச் சொல்லி ஏஆர் மங்கலம் அம்மாசி குடும்பத்தார்கள், அந்த அம்மாசி குடும்பத்திலே இருக்கக்கூடிய அன்பு சகோதரர் பிரபாகரன் அவர் சார்பாக எனக்கு 201, நாரதர் வேஷம் போடும் கரெக்டாக வந்து 201, டான்ஸ் வேஷம் போடும் அடுத்த முண்டாட்டி ஜெயப்பிரியா அவர்களுக்கு 101. அம்பளிப்பழத்து பருவப்படுத்தி அம்மாசி குடும்பத்தார், நீ என்ன சரக்கு தான் சாப்பிட்ட? இந்த செய்தி விடிய அட்டையில் அதை எழுதி கொடுப்பான் அந்த சரக்கு பேர்.
சுத்தி சுத்தி தவழ்ந்துக்கிட்டே இருக்காருண்ணே.
குருணம் வந்தது கலக்கி குடிச்சு விட்டானே, என்ன வெஜ்ஜி புத்தியிலையா எதை போட்டு கலக்க? இந்த தூங்குற ஆளுங்க தம்பி ஜேஜிபி இருக்காப்பா, இந்த தூங்குற ஆளுகளை பூரா அந்த கிடங்களை டோசர் பண்ணி தள்ள சொல்கிறான். இந்த பொம்பளை ஆளுகள்லாம் எதுக்கு தான் வந்திய? எந்திரிச்சு வீட்டில் போய் சாணி போடுங்க, சாணி தெளிக்க போங்க. நீ ஏன் படுத்து கிடக்கிய? ஏண்டா மணிகண்டா மாநாடு மாதிரி நான் சேர்த்த கூட்டம் எங்கடா
அண்ணே எல்லாம் போயிட்டாங்கண்ணே.
இப்போ பூராமே என்னமோ அவிய டேங்கில் நெல்லை போட்டுட்டு அரிசிக்கு உட்காந்த ஆள் மாதிரி உட்காந்துருக்கீங்களே எல்லாரும். நாடகம் தாக்க போகிறான். பள்ளி வரும்போதே இப்படி பேர் தூங்குறிய, நாரதர் வரும்போது நட்டமாக நின்றுக்கிற வேண்டியதேன். ஆனால் ராசவாட்டு தான் பயந்துக்கிட்டே நிற்க போகிறேன். ஏன் ராசவாட்டு வேலை பிடிச்சிக்கிட்டு இருக்காரு சொல்லுவேன்?
ஏண்ணே?
எந்த காற்று கருப்பு அண்டிடக்கூடாது இரும்பு பிடிச்சிக்கிட்டே நிற்கிறேன். அவன் ஏற்கனவே அத்தை கருப்பு 20 கோடி பருவ போடணும். கதை இங்கே வர்றா என்ன ஜீமியான் படுத்துட்ட, அதில் பெரிய செமிந்தார் மையன் காலை இங்கே நீட்டு கையிலேயே விரிச்சு போடு, அதை பார்த்துட்டு வெள்ளி சேவா அந்த பிள்ளை சாமி கும்பிட்டு படுக்கட்டும். கேரகமாயிருந்தேன். இந்த கதைக்கு வரேன்.
வாங்கண்ணே வாங்கண்ணே,
என்னடா நான் சிட்டுக்குருவி கதையை சொல்கிறேன்,
கதைக்கு வாங்கண்ணே.
என்னமோ கடைக்கு வாங்கினேன் கப்பு சைடிஸ் இருக்குன்னு சொன்ன மாதிரி சொல்றியாடா நீ? அதி பயங்கரமான ஆளுங்க அப்பா.
அப்படியாண்ணே?
இல்லை,
அண்ணே கொஞ்சம் அமைதியாக இருக்குது
ஒரு கிடேரிய காணா தேடி வந்தேன். எப்படி சொல்றாங்க பாத்தியா பப்புனா.
அண்ணே, கொஞ்ச நேரம் அமைதியா அண்ணே.
எங்க அப்பா
சொல்லுண்ணே.
சொல்ல வர்றா.
சரி சொல்லுண்ணே.
குறிஞ்சி நாடு சிற்றூர் சின்ன கிராமம்.
சரி இப்போ அதுக்கு என்ன? குறிஞ்சி நாடு சின்ன கிராமம்.
சொல்ல விடு, என் குடும்பத்தை பத்தி என்னையும் சொல்ல விடு ப்ரோ.
சரி சொல்.
குறிஞ்சி நாட்டை கட்டி காத்தார் என் தந்தை.
கட்டி தானே காத்தாரு, இப்போ அதுக்கு என்ன?
எங்க அப்பா பேரு
சொல்லுண்ணே.
நம்பிராஜன்.
அவ்வளோதானா? நம்பிராஜன் தானே, இப்போ அதுக்கு என்ன?
ஏண்டா எங்க அப்பா பேரை சொன்னா டோட்டல் தமிழ்நாடே நடுங்கும். நீ அப்படியே குழும மாதிரி உட்காந்துருக்கியாடா பிறகு தண்ணி பையன் மயனே.
எனக்கு நடக்கவே இல்லையே.
8 தடவை ரைடு வந்த ஒரே குடும்பம் எங்க குடும்பம் தான், இன்கம் டாக்ஸ். இந்த உலகத்திலேயே பெரிய கோடீஸ்வரன் யாருன்னா நாங்க தான்.
என்ன மஸ்துக்குடா நாடகத்துக்கு வர? கோடீஸ்வரனா வீட்டில் இருக்க வேண்டியதானே.
ரைடுக்கு பயந்துக்கிட்டே இங்கே வந்திருக்கேன்.
சூப்பரா.
எப்ப தண்டி கேள்வி கேட்கிறேன் பாரு, இந்த அண்டா தூரு மண்டை. என்ன மசத்துக்கு நாடகத்துக்கு வந்தேன்னு கேட்குறேன். எங்கள் அப்பாவுக்கு தெரிஞ்சுன்னா இந்நேரம் கயத்தை போட்டு நின்றுப்பார், எந்த பஸ்ஸும் போகாத அளவுக்கு.
ம்
ஆனா இத்தனை கஷ்டங்களையும் இன்னலைகளையும் தாங்கி கொண்டு குடும்பத்தை நடத்தினா எங்க ஆத்தா.
ம் சொல்கிறான் கோத்தா. சொல்லு
இந்த பெட்டிக்காரன் மெட்ராஸ் டி நகரா இருப்பேன் போல, ஓத்தான்னு சொல்றான். உன் மூஞ்சில பிளேடு போடா நைனா, வாரி தின்னுட்டு போயிடுவான்.
கோத்தா கீச்சிருவேன்.
முத சேரு நல்லா உட்காரு, கீச்சிருவார், மைத்த புடுங்கிடுவார். எங்கடா அவன் அஜித்? அம்மா அந்த இருக்கான்டா காக்கா. இப்படி எந்த பிள்ளையாவது சொல்லுமாடா அம்மாவை? அம்மா எரிட்டானே. வாழ்த்துக்கள். இந்த மேடைன்றது யாருக்குமே கிடைக்காது அஜித்.
உண்மையில் தானே.
நான் அரிதாரம் பூசி விட்ட ஆளுகள்லாம் வளர்ந்து வளர்ந்து பெரிய ஆளாக வந்துடுவாங்க. ஆமாம், நீ நல்லா வரணும். அவன் தான் உண்மையில் நல்ல உழைப்பாளி, நல்ல பையன்.
கண்டிப்பானே.
உன் கல்யாணத்துக்கு நான் பொண்ணு வாக்குறேன்டா. இந்த டயத்தில் எந்த நாரதராவது உள்ள கத்துவானா? என் நெளிவை கெடுக்கிறதுக்குன்னே கொட்டையை போட்டு உட்காந்து.
அண்ணே அண்ணே, என் மேலே நீ ரொம்ப பாசமாக இருக்கேல்லண்ணே.
ஆமாம் மிஸ்டர் படித்துறை.
எனக்கு ஒரு பொண்ணு பாருண்ணே.
என்னப்பா
எனக்கு ஒரு பொண்ணு பாருண்ணே.
அண்ணனால் வாய்தாவுக்கு அலைய முடியாது. நீ பஸ் நைட்டில் காலத்துக்கு போடுவ, அதை மூச்சு திணறி செத்து போவ, என்னை கோட்டுக்கிட்டுன்னு அலைய வைக்குவ. வேலை. நீ என்ன பண்ணுறீன்னா வெள்ளாட்டு மூத்திரத்தை குடிச்சிட்டு படுத்துரு. அதில் கிரகம் பிடிச்ச மயிறு மயம்,
அண்ணே மூத்திரம் உப்பு கரிக்கும்ண்ணே.
சால்ட்டு போடாத சீனியம். ஆனா எங்க ஆத்தால அப்பனும்
என்ன பண்ணாங்க? நாட்டுக்கிட்டு சேர்த்துட்டாங்களா?
என்ன சொல்ல விடுறா. ஒரு குழந்தை இல்லை, 2 குழந்தை இல்லை. எங்க ஆத்தா தவமா தவம் இருந்து மாரியத்தா கோயிலுக்கு 7 சட்டியும், முருகனுக்கு 5 வேலும், அந்த 18ஆம் படி கருப்பானுக்கு 2 அருவாளை எடுத்து வச்சு நாங்க 7 பேர் பிறந்தோம்யா. 7 பேர்.
காலி வதக்கு வதக்குன்னு 7 பேத்த பத்திரிக்கை பாரு உங்க அப்பே. இதே வேலையாத்தான் இருந்தாலும் உங்க அப்பே.
என்னடா பொசுக்கு நான் அண்ணன் குடும்பத்தை ரோட்டு வரைக்கும் கொண்டு வந்துட்டேன்.
ஏண்டா?
ஏய் நீ பேசாம இரு தம்பி. ஹலோ மண்ணெண்ண இருக்கா? எரிச்சு விட்டு வா. போட்டு உயிரை வாங்கிட்டு இருக்க. ஏய் எதிர்ச்சாங்க போயா. நாடகமா உனக்கு நக்கல் மயிரா தெரியுதா? அப்படி மூச்சை பிடிப்பா. ஏ நோ நோ குலகேஷ் நோ செஞ்சு உரியான் போல இருந்தாள். ஏ பேசாம இருக்க. ஏ கமிட்டி என்னப்பா பண்றிய? நம்ம ஊரா வெளியூரா? வெளியூர்னா பைபாஸ் ரோட்டில் போட்டு வா. தாலி வெறி அடிச்சு நாயை அடிச்சு போட்ட மாதிரி போட்டு நீனா எதுக்குடா நாட்டை கெடுக்கிறதுக்கு இருக்க? போய் சேர்ந்துரு. ஏய் என் வாயெல்லாம் விழுகாத, சொன்னா பழிக்கும், பேசாம இரு.
சும்மா இருந்தே. ஆ
ஏய் கமிட்டி தூக்கிட்டு போங்கப்பா அந்த பாடியை. அது என்ன நாடகத்தை கெடுக்கிற? இந்த 3 பேர் உட்காந்துருக்கல அப்பு, ஏதோ என்னோட இது வந்து உங்களை சிரிக்க வைக்கணும்.
எல்லாரும் அமைதியா.
நீ சரிஞ்சு விழுந்துடாத, இங்கிட்டு வா. நீ இங்கிட்டு வா. மேடை இடிச்சு விட்டு போயிடாத. என்ன ஒரு ஹாஃப் டே 3 மணிக்கு அப்புறம் இடிச்சு விட்டு போ. வா நீ அங்கிட்டு போப்பா. அப்படியே இருந்துக்க. ஏதாவது சொன்னா லேசா கழுத்திருப்பேன் கோழியை திருவும் பாரு. சட்டக் சொட்டக். இது எங்க பெரியப்பா மையன் லான கட்ட மாடு உதஞ்சதுலேருந்து புத்தி சோனம் இல்லாம.
அப்படியாண்ணே?
எங்க அப்பா வசனம் மறந்து வச்சடா.
சரி அழுகாம சொல்லு, என்ன பண்றது?
ஒரு தேவதை எப்படி உட்காந்துருக்காங்க பாரு.
யாருன்னு
ஓலப்பாயில சுருட்டுன்னு மொயக்கறி வாங்க உட்காந்துருப்பாங்க பாரு. கமிட்டி அஞ்சு வர வீடியோ வேற எடுக்கிறேன் அந்த பாடியை.
தேவதை
ஏய் நீங்க என்னடா ஒரு மாதிரியா ஆஸ்பத்திரியில் வந்து பார்க்குற மாதிரி உட்காந்துருக்கீங்களே, என்னடா ஹார்லிக்ஸ் வாங்கிட்டு வந்தீங்களா பெரியப்பாவுக்கு? ஆ தகத்தை எடுத்து போடுவேன் பெரிய சேட்டு மயன். பசு காசெல்லாம் படுத்து கிடப்ப முண்டை. சரியாப்பா சரியா பாய். அம்மா அவன் சரியம் பூரா வரும்போதே பூனை குறுக்க போச்சு, வண்டியை நிறுத்துறான்ட்டே என் டிரைவர். அப்பா அப்பா போடா இன்னைக்கு இதான்டா. என் பொண்டாட்டியை கூப்பிடணும்.
கூப்பிடுங்கண்ணே.
என் அன்பு தம்பி மிருதங்க சக்கரவர்த்தி, ஒரு திறமையான ஒரு மிருதங்க சக்கரவர்த்தி தம்பி. இந்த ஊரில் தான் அவர் திருமணம் பண்ணியிருக்காரு. பேரும் புகழும் வாங்கிய தம்பி முத்துராசு அவர்களுக்கு ஒரு கைதட்டு கொடுக்கலாம். ஏன் அந்த மனத்தில் கொஞ்சம் விளையாட ரஞ்சிதமே வாடி பாரு. பாடும்போது உட்குறேன் பாரு. அவன் இப்பத்தேன் பேரா சொன்னேன்.
இருந்த மாத்திக்கிறேன்.
ஏன் அந்த வனத்துல கொஞ்சம் விளையாட ரஞ்சிதமே வாடி, நம்ம ரம்மியமாக தெம்மாங்க பாடல நீ பாடி. ஏ ரஞ்சிதமே அழகு ரஞ்சிதமே வாடி, நந்தவனத்துல கொஞ்சம் விளையாட ரம்மியமாகவே தெம்மாங்கு பாடல் நீ பாட.
தங்கச்சி சி கண்ணே, இவ வேற புதுசா பரிசம்
தங்கச்சியா?
என்ன
போட்டு ஓடியாந்தவன் போல மாதிரி. இவ என்ன வேஷம் போட்டாலும் அதே சம்பளம் தரடி. நைட்டியை கீட்டியை போட்டு வாடி அவசர ஆத்துக்கு இழுச்சுக்கிட்டு தெரியும்.
சரி இருங்க போய் மாத்திட்டு வரேன். அப்படியா இருக்குது?
கண்ணே வா, இன்னும் 3 மணி நேரம் தான் இருக்குது, கொஞ்சம் தடை வைக்கிறேன்.
சொல்லுங்க மாமா.
போதும் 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 போதும். இந்த சீன்லாம் கட் பண்ணியிருக்கடா. என் புருஷன் ஏற்கனவே ஒரு கொலை பண்ணவனா.
டே ராதா, டே ராதா, தடவுனதும் தடவு, கொஞ்சம் நல்லா என்னை பார்த்து தடவுடா.
என்னடா
அண்ணனை போய் தடவுவீங்களாங்க?
அதுக்கு நீங்களே தடை விட்டு அனுப்புங்களே ப்ரோ.
அது அண்ணே சொல்லாதீங்க இப்படி.
தங்கச்சி
அம்மா
அம்மா அப்பா
எங்க நம்ம மயன்?
செல்வம் ராஜாவாட்ட பார்த்துருக்கீங்களா? அம்மா மோட்டோ அப்பா அந்த மாதிரி அவன் அம்மா அப்பா.
ஏஆர் மங்கலத்தை சேர்ந்த அன்பு அண்ணா உடன்பிரபா சகோதரர் பிரபாகரன் அண்ணா அவர்கள் எனக்கு அன்பளிப்பளித்திருக்காங்க.
பிரபாகரன்
அன்பளிப்படுத்தி கௌரவப்படுத்தி அன்புகளுக்கு நன்றி நடிக்காத. வணக்கம் வணக்கம் வணக்கம்.
என்ன சொல்ற மொட்டை நாக்கு முட்டை?
பயத்துல உளறேன் மாமா.
தங்கச்சி வாத்தா.
நான் ஏதாவது சொல்லிவிடுவேன், உங்க ஊர்னு பார்க்க மாட்டேன்.
அவன் வாசிக்கிறது புரியுதா?
புரிஞ்சனாலதான் சொல்றேன்.
உள்நோக்கத்தோட வாசிக்கிறான்டா அவன்.
உட்காந்து பார்த்துட்டு இருக்கும்போது
பாடும் அன்னமே போகிலே படாத வாழ குறித்தே அம்மாளே வந்தேனே மாமன் தானே. சின்ன கடைசி நக்கு நக்கடைசி சின்ன கடைசி சின்ன
செஞ்சனா கடிச்ச கடிச்ச
முத்து முத்தா பச்சரிசி பச்சது போல பல்வரிசே தொட்டு புட்டா பெண்ணரசி சுட்டது ஏண்டி மனசு தமாங்க பாட்டு படிச்சே கும்முன்னு பூத்து குலுங்குது ரோசா.
ஏ ராசா.
தமாங்க பாட்டு படிச்சே
ஏ ராசா.
குலுங்குது ரோசா. அடுங்குயிலே விளையாடு மயிலே எடை எடுத்து பாட்டு பாடுங்குயிலே விட்ட கோரே தொட்ட கோரே உனக்குள் ஒன்னா சேர்ந்துருச்சு. சூப்பரா உன்னை கட்டி கட்டி மாடோ ஓடுது பாரு உங்களைத்தான் கண்டுபுட்டா உள்ளுக்குள் ஏதோ பாசம் பொங்கும் ஒரு உலகம் என்ன இப்போது உன்னை சேர்ந்தால் போதுமே போதும்,
உரண உலகம் என்ன எப்போது
நான் உன்னை சேர்ந்தால் போதுமே போதும். பாடும் குயிலே விளையாடும் மயிலே, மேடை எடுத்து பாட்டு பாடும் குயிலே, பொண்ணை கண்ணி தண்ணி வச்சே ஒண்ணு விடாம சொல்லி வச்சே, அலோல பாடும் அன்னமே வாயிலே
படகமான குருத்தே எம்மானே.
வந்தேனே மாமன் தானே. சிஞ்சினா கடைசி நக்கடா சிஞ்சினா கடைசி சிஞ்சினா சிஞ்சினா கடைசி நக்கடா சிஞ்சினா சிஞ்சினா கடைசி நக்கடா சிஞ்சினா கடைசி சிஞ்சினா சிஞ்சினா கடைசி நக்கடா சிஞ்சினா கடைசி சிஞ்சினா.
ஒரு மம்பட்டி எடுத்து வந்து இந்த மேடையை கொஞ்சம் வெட்டுங்க பாய்.
நல்லா இருமா, நல்லா இருமா. மங்கள அண்ணா வணக்கம்ண்ணா.
தங்கச்சி, என் தங்கச்சி மட்டும் செருப்பு போட்டு தப்பிச்சுக்கிட்டேன்.
ஆமா முன்னெச்சரிக்கையா. சரி அண்ணா நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கு.
அப்பா இருந்தாரா?
அம்மா நான் வணக்கம் சொன்னேன்.
அப்பா முத மாதிரி இல்லையாப்பா.
ஏன் என்ன பண்ணாரு?
என்னம்மா அம்மாட்ட போய் சுணங்கி சுணங்கி படுக்கிறாராம்.
ஏன்
அம்மாவும் காவலையை வச்சு வாட்டி இருக்கு. ஒன்றுமே
என்னத்த எதிர வச்சு வாட்டுனுச்சு?
காவல்ல வச்சு வாட்டி
என்னவோ என்னமோ சொன்னியே.
இல்லை. எட்டாவது ஒரு பொம்பளை பிள்ளை வேணும்னு ஜோசியர் சொல்லியிருக்கேன்.
சரிண்ணா.
அம்மா போய் அப்பா கட்டவரில் பிடிச்சி இழுத்துருக்காரு.
கட்டவரல பிடிச்சா கட்டவரல கையோட வரலையே.
அம்மா என்ன பண்ணாங்க?
அம்மா வந்து விளக்கெண்ணையை தேய்ச்சி விரலில் படுத்தது அப்பாவுக்கு தெரியலை.
சரி.
விரல இழுக்கும்போது விரல் வந்து வலிக்கிட்டு அப்பா அப்பா
ஐயோ அப்பாங்க என்னாச்சு? ஐயோ அப்பா எங்கடி கொண்டு தலை வைக்கிறோம்?
விழுகலை. அம்மா பிடிச்சிக்கிறதுன்னு சொல்ல வந்தேன். அதுக்குள்ள நீர்மலை வரைக்கும் வந்துட்டியா நீ? ஒழுக்கமா இருந்த
வேற ஒண்ணும் இல்ல அப்பாக்கு ஒண்ணும் பிரச்சனை, நல்லா இருக்காருல்ல.
வேற ஒன்றும் இல்லை தான்.
அதனால அண்ணா அப்பா காவலுக்கு போகணும் அப்படின்னு சொன்னாரு.
ஆமா, பறைய வெட்டிடும்.
காவல் பக்கணும் எப்படி?
இங்கே வள்ளியாக நடித்துக் கொண்டிருக்கின்ற மன்னார்குடி எஸ் அபிராமி அவர்களுக்கு AR மங்கலம் கிராமத்தார் சார்பாக பொன்னாடை போத்தி கௌரவப்படுத்துகிறார்கள்.
ஆமா சொல்லுங்க. நன்றி நன்றி நன்றிண்ணா.
அன்பு மச்சான் மூர்த்தராஜ் முத்துராஜ் மச்சான் அவர்கள் அன்பளிப்பு
ஏய் முத்துராஜ்
அவர் வீட்டுக்காரம்மா இங்கே இருக்கு, நாளைக்கு குழப்பம் உண்டாயிருங்கிடுவா.
அளித்திருக்கிறாங்க.
சொல்லு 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 சொல்லு.
அன்பளிப்பு கொடுத்துருக்காங்க எங்க ரெண்டு பேரும்.
மச்சான் மச்சான் அங்கே வச்சுக்கிறணும். என் அன்பு தம்பி முத்துராஸ் அவர்களுக்கு AR மங்கலம் கிராமத்தார் சார்பாக பொன்னாடை போத்தி கௌரவப்படுத்துகிறார். நானே கைதட்டிக்கிறேன்.
அவர் என்ன சொல்ல சொல்லுங்கம்மா.
சொல்லி என்னடி?
ஆமா,
சரி முத்துராஜ் அம்மா மாமா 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 முத்துராஜ் மச்சான் அன்று தங்கச்சி ஐஸ்வர்யா குடும்பத்தார்கள் சார்பாக எங்கள் ரெண்டு பேருக்கு அன்பளிப்பு அளித்திருக்காங்க.
ஏ ஒழுங்கா சொல்லு மைக்கில.
அன்பளிப்பு அளித்து கௌரவப்படுத்தி அன்பர்களுக்கு நன்றி.
ரொம்ப நன்றி.
அன்பு சகோதரன் ஒரு குடும்பத்தாருக்கும் என்னுடைய சார்பாகவும் எங்கள் கலைக்குழு சார்பாக நன்றி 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 கலந்த வணக்கம் வணக்கம் வணக்கம். அண்ணா பரவாயில்ல வந்துட்டா இருக்கு வெட்டுருவோமா? ஆலலோ ஆலலோ ஆலலம் சோலோலமே
அழலோ அழலோ அழலம் சோ
ஆலோலோ சின்ன சின்ன சிட்டுகளா செம்பருத்தி கூட்டங்களா, சின்ன சின்ன சிட்டுகளா செம்பருத்தி கூட்டங்களா, பட்டமிடுவோம் நாரங்களா வந்து வந்து போறீங்களா. ஆலோலோ ஆலோலோ ஆலோலம் சோலோலமே சோலோலமே சோ.
சோ
ஒண்ணு கூட போகல. என்ன காரணம்?
பூரா ஞான பறவை.
எந்த குறை இருந்தாலும் கந்தன் குறை கூடாது.
பார்த்து போயிட்டு வாங்கப்பா.
யாரு கடை இருந்தாலும் மாறு கடை நிற்காது. அதனால கூட்டமான விட்டாம ஆளுக்கு ஒரு பெருமா வந்து முருகனைத்து பரவ வரணும்.
ஆமாத்தா. சோ
வேலிமலை சாரல் தவ முனிவர்கள் வருவாங்கன்னு அப்பா சொன்னார்.
வருவாங்க.
வருவாங்களா?
ஆமா, சண்டைக்குனே ஒரு ஆள் உள்ள தட்டியோட உட்காந்துருக்காப்ல.
யார் வந்தாலும் எதோட?
தட்டி தட்டி உட்காந்துருக்காப்ல ராகத்தை.
ஓஹோ, அப்ப சண்டை போடுவாரு. யார்கிட்ட சண்டை போடுவாரு?
நம்ம கூட்டத்தை கண்டாலே பிடிக்காதாம்மா.
அண்ணே, நான்லாம் ஒரு மாதிரியான நாள் கூட்டத்தை கண்டுபிடிக்காதான் இங்க வரக்கூடாது.
ஆமா, தனி தானே
வந்தாருன்னா ஆமா, வந்தாருன்னா அப்புறம் நல்லா இருக்காது.
நல்லா இருக்கந்தே வர்றாரு.
அவர் நல்லா ஒழுங்கா போக மாட்டாரு.
தங்கச்சி, அந்த பழைய கோவம், அந்த சான்சினாவோட சண்டை ஓட்டவார் பெல்ட்டுக்கு.
என்னன்னு?
சான்சினாவோட அப்படி தூக்கி போட்டு அடிச்சுட்டு குறுப்போ அப்படி சொல்லுவில்ல, அந்த மாதிரி இந்த ஓனா நான் காலி பண்ணிடுறேன்.
சரி, ஆமா, இந்த ஓனனை பிடிச்சி ரெண்டா கிழிச்சு ரெண்டு பக்கமும் தொங்க விடுறோம்.
தட்டியில அந்த ஆளை தட்டியா கட்டுறோம்.
பார்க்கலாம்.
சோ பள்ளிக்கூடம் விட்டாப்பா ப்ரோ.
ஆலலம் சோ.